Hello friends, welcome to Reva's kitchen. இன்றைக்கு நம்ம ரேவாஸ் கிச்சனில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிற ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான செய்தி, நம்ம ரேவாஸ் கிச்சனுக்கு கம்யூனிட்டி டேபில் இடம் கிடச்சிருக்குது. இது ஒரு பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன். இதற்கு நீங்கள் தான் முழுமையான காரணம். அதனால் இன்றைக்கி நான் ஒரு vlog தான் செய்ய போகிறேன். சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்குறாங்க, vlog போடுங்க vlog போடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கான டைம் இப்போ தான் எனக்கு கிடச்சிருக்குது. இந்த vlogல நான் வந்து சாதம், தட்டைப்பயிறு குழம்பு, ஆனால் அம்மா பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயமாக இருக்கணும். சொல்லப்போனால் நாட்டு வெங்காயம், அதுதான் வந்து உடம்புக்கு நல்லது, சத்தானதும் கூட. வெங்காயம் பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒட்டு வெங்காயத்தை வாங்கினோம்னா அதில் சுவை அவ்வளவுக்கா இருக்காது. பொதுவாக ரேவா வந்து வீட்டில் சமைக்கிற எப்போவுமே வந்து சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் 2 பேர் மட்டும் இருக்கிறனால மதியானத்துக்கு வந்து ஒரே ஒரு பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கிறோம். அந்த பீட்ரூட்டையும் நல்லா தோல் சீவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் பொரியலுங்கிறனால பீட்ரூட் சீவுறதில் சீவிக்கலாம். பீட்ரூட் பொரியலுக்கு வந்து கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய், மல்லித்தழை, பூண்டு, வெங்காயம், கறிவேப்பிலை, மிளகாய், தட்டைப்பயிரெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அரிசி வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும். பொதுவாகவே ரேவதி வந்து நல்லா சமைப்பாங்க. அதே சமயத்தில் சமையலில் வந்து எளிமையாகவும் சிக்கனமாகவும் செய்வாங்க. எப்போவுமே உணவை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தட்டைப்பயிரை அளந்து எடுத்து வச்சாச்சு. பூண்டையும் நம்ம நசுக்கிக்குவோம். சமையல் பொறுத்தளவுக்கு ஒரு கலை. தட்டைப்பயிறு முதல்ல மண்பானையில் வேகட்டும். ரேவா வந்து எப்போவுமே சமையல் வந்து குழம்பு வைக்கிறாங்கன்னா மண்பானையில் தான் செய்வாங்க. தட்டைப்பயிறு போட்டதுக்கு பின்னாடியே வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு கூடவே ஒரு துளி கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய். தட்டைப்பயிறு நல்லா வேகணுங்கிறதுக்காக. எந்த பயிர் வேக வச்சோம்னாலும் நம்ம வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்திட்டா சீக்கிரமாக வெந்துடும். எல்லாம் போட்டு ஒரு தடவை கலக்கி விட்டுருவோம். இது நல்லா வேகட்டும். தட்டைப்பயிரை வந்து மண்பானையில் வச்சுக்கிறனால எப்படியும் 20 நிமிஷம் போல் ஆகும். குக்கரில் வச்சோம்னா ஒரே நிமிஷத்தில் வெந்துடும். ஆனால் அது அவ்வளவு உடம்புக்கு நல்லதும் அல்ல, ருசியும் இருக்காது. மண்பானையிலேயே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஆயுத பூஜைக்கு வாங்கிட்டு வந்த பழங்கள் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குது. ஏன்னா காலையில் தோசை தான் சாப்பிட்டோம். இப்போ மதியம் 1 மணி போல் ஆயிருச்சு.
கொஞ்சம் உடம்பு எனர்ஜெட்டிக்காக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஒரு சாலட் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் செஞ்சுருவோம். இதில் பார்த்திங்கன்னா சர்க்கரை, வாழைப்பழம், ஆப்பிள், பேரிச்சம்பழம் இதை போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு வந்தாச்சு. 2 டம்ளர் போல் ஜூஸ் கிடச்சிருச்சு. ரேவாவும் நானும் ஒரு டம்ளர் ஜூஸ் சாப்பிட்றலாம். சாப்பிட்டு பீட்ரூட்டை சொருக ஆரம்பிச்சிடலாம். இந்த பீட்ரூட் சொருகிற கருவி வந்து நாங்கள் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ரொம்ப பயனுடையதாக இருக்குது. நீங்களும் வாங்கி பாருங்கள். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். பீட்ரூட் சொருவியாச்சு. இப்போ தட்டைப்பயிரை பார்த்துருவோம் வெந்துருச்சான்னு. நல்லா நுரக்கட்டி வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கலக்கிட்டு பார்க்கும் பொழுது 3/4 பங்கு வெந்திருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வைப்போம். மிதமான சூட்டில் எரியட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசியை கழிச்சிடலாம். அரிசி வந்து பழைய அரிசியாக இருக்கிறனால ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுட்டேன். நீங்கள் அரிசி வாங்கும் பொழுது பழைய அரிசின்னு கேட்டு வாங்குங்க. அதுதான் சாதம் நல்லா சுவையாக இருக்கும், சமைக்கவும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை வந்து ஒரு அடுப்பில் வேக வச்சுருவோம். இன்றைக்கு வந்து நாங்கள் ரசம் வைக்கலை, ஏன்னா அதிகமாக வச்சா தீராது. அதனால் சாதம் தட்டைப்பயிறு குழம்போட முடிச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்திரங்கள் எல்லாம் சிங்கில் போட்டிருக்காங்க. அந்த பாத்திரம் கழுவி வைக்கிற இடத்த பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு. ரேவா எப்பவுமே வந்து பாத்திரங்களை கழுவி வைக்கிறதாகட்டும், சமையலறையை பார்த்துக்கிறதாகட்டும் நீட்டாக வச்சுருப்பாங்க. சாப்பாடு விசில் வந்துருச்சு. எந்த பொருளையுமே வீணாக்க மாட்டாங்க. நம்ம எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு சமைப்பாங்க. சமைச்சு மீதம் இல்லாமல் பார்த்துக்குவாங்க. இப்போ வந்து தட்டைப்பயிறு வெந்துருச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்குவோம். இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து மிளகாயும் தக்காளி துண்டுகளையும் உள்ளே போட்டுருவோம். அது நல்லா வேகட்டும். தட்டைப்பயிரை வந்து கிராமப்புறத்தில் எல்லாருமே சமைப்பாங்க. வாரம் ஒரு முறையாவது சமையலில் இருக்கும். இது அப்படியே வேகட்டும். மஞ்சத்தூள், மல்லித்தழை, கொஞ்சம் சாம்பார் தூள் இதெல்லாமே போட்டிருக்கிறதுனால தட்டைப்பயிறு குழம்பு சுவையாகவும் இருக்கும், தோற்றம் நல்லாயிருக்கும். நம்ம மாஸ்டர் செஃப்பில் சொன்ன மாதிரி தோற்றம், சுவை இரண்டுமே நல்லா இருக்கணும்.
இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சின்ன கரண்டியில் ஒரு பிஞ்சு போல் எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை போட்டு கடுகு பொரிஞ்ச உடனேயும் நம்ம மண்பானையில் இருக்கிற காராமணி தட்டைப்பயிறு குழம்புக்குள்ளே பெருங்காயத்தூள் சேர்த்து கலக்கி விட்டுடலாம். சுவையான சூப்பரான தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த தட்டைப்பயிறு குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் ஏன் கடைசியில் போடுறேன் அப்படின்னா, எல்லாம் வெந்ததுக்கு பின்னாடி உப்பு போட்டால் சீக்கிரமாக உப்பு கரைஞ்சிரும். ஆரம்பத்தில் உப்பு போட்டால் அதோட உப்பு நமக்கு எவ்வளவுன்னு தெரியாமல் போயிடும். அப்புறம் உப்பு அதிகமாகிட்டால் சமைக்க முடியாது. அடுத்தது பீட்ரூட் பொரியல் ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு தாளிக்கட்டும். இப்போ சின்ன வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலை மூன்றையும் போட்டு வதக்கி விடுவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமையலுக்கு வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். வீட்டிலையே சுத்தமான தேங்காய் எண்ணெய் நாங்களே ஆட்டிடுவோம். அந்த வீடியோவும் போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன். இப்போ பீட்ரூட்டை சேர்த்துக்குவோம். பொதுவாக கிராமப்புறமாக இருக்கிறனால எல்லா பொருள்களுமே எளிமையாக கிடைக்கும். உப்பு சேர்த்திடலாம். நல்லா வேகட்டும். பீட்ரூட் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், இரத்த உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஆப்பிளை விட பீட்ரூட் விலையும் குறைவானது, உடலுக்கும் நல்லது. இப்போ வந்து அந்த பீட்ரூட் வதக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இப்படியே பீட்ரூட் வதக்கட்டும். ஏற்கனவே நான் வந்து நேற்று நைட்டே பால் காய வச்சு பிறை போட்டு வச்சுருக்கிறேன். அதுவும் தயிர் ரெடியாக இருக்கும். கிராமத்தில் வந்து சொந்த மாடு இருக்கிறனால பால் வந்து எப்போவுமே தரமானதாக இருக்கும். பாருங்கள், சிங்கில் ஜம்முன்னு குட்டியமாக கழுவி வச்சுட்டாங்க. எல்லா பாத்திரங்களையுமே கழுவிட்டு அந்த சிங்கையும் நீட்டாக கழுவி விட்டுருவாங்க. சிங்க் வந்து நல்லா கழுவாம விட்டோம்னா அந்த கெட்ட வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து சாதம், பீட்ரூட் பொரியல் சுவையானது, சூப்பரான கெட்டி ஹோம்மேடு தயிர், அட்டகாசமான பழைய அரிசி சாதம். பாருங்கள் எப்படி பூ போல் இருக்குதுன்னு. அதே மாதிரி எம்மியான தட்டைப்பயிறு குழம்பு, தட்டைப்பயிறு சாம்பார்.
எல்லாம் தயாராகிருச்சு. நாங்கள் வந்து மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேறொரு வேலையாக வெளியில் போகணும். அதனால் சீக்கிரமாகவே ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நாங்கள் சமையலெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரங்கள் எல்லாம் கழுவி வச்சாச்சு. சமையலறையும் கூட்டி க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. இதுதாங்க எங்களுடைய இன்றைய மதிய வேலைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய மற்ற வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். அடுப்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. சமைத்திடுவோம், ருசித்திடு.